Ladakhல மக்கள் போராட்டம் மிகப்பெரிய கலவரமாக வெடிச்சிருக்கு. நான்கு நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைமையகம் அடிச்சு நொறுக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. அந்த பில்டிங்ல இளைஞர்கள் மேலே ஏறி பாஜகவினுடைய கொடியை எடுத்து வீசக்கூடிய அந்த வெறுப்பு காட்சிகள்லாம் வெளியாகி நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து அங்க ஊரடங்கு உத்தரவு, இராணுவத்தினுடைய ரோந்து பணிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் இளைஞர்களை வந்து பயப்படுத்துவதாகவும் இது இருக்கு. இதனுடைய பின்னணி என்ன, இந்த போராட்டத்திற்கான காரணம் என்ன, வரலாறு என்ன, பாஜகவினுடைய நிலைப்பாடு இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் இதுல நம்ம பேச போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை ஏற்படுது. இந்த பிரிவினைக்கு பிறகு இரண்டு நாடுகளுமே தனித்தனி நாடுகளாக அங்கீகரிக்கப்பட்டு சுதந்திரம் வந்து வழங்கப்படுது. அந்த நேரம் ஜம்மு காஷ்மீர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு தனி நாடாக, அதுவும் ஹரிசிங் அப்படிங்கிற ஒரு மன்னருடைய தலைமையின் கீழே அது வந்து ஒரு பிராந்தியமாக செயல்பட்டு இருக்கு. பாகிஸ்தான் என்ன பண்ணுதுன்னு சொன்னால் அந்த நாடை ஆக்கிரமிக்கக்கூடிய வேலையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம்தான் அந்த மன்னர் வந்து இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள்ட்ட வந்து உதவியை கேட்குறாரு. அந்த உதவி கேட்கக்கூடிய நேரம் ஒரு ஒப்பந்தத்தை வந்து போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தினுடைய சாராம்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அச்சுறுத்தல், பாகிஸ்தானுடைய அச்சுறுத்தல் ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற வரைக்கும் இந்திய இராணுவம் ஜம்மு காஷ்மீரில் இருக்கும். அதுதான் இந்த சாராம்சத்தினுடைய மிக மிக முக்கியமான விஷயம். அப்போ அதனுடைய அடிப்படையில் இந்திய இராணுவம் அதுக்குள்ளால போகுது. தொடர்ந்து வந்து ஜம்மு காஷ்மீர் இந்த அச்சுறுத்தலே இருக்கு அப்படிங்கிறத காரணம் காட்டி இந்தியாவினுடைய ஒரு நிலப்பரப்பு போலவே இந்திய அரசாங்கம் வந்து செயல்பட ஆரம்பிச்சது. குறிப்பாக வந்து அவங்களுக்கான அந்தஸ்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதுகாப்பு, வெளியுறவு, நிதி, அது மாதிரி தகவல் தொடர்பு, இது எல்லாமே இந்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். மற்றபடி வந்து அந்த நிலப்பரப்பை ஆளக்கூடியது அந்த மக்களை ஆளுவாங்க. ஒரு பாராளுமன்றமோ சட்டமன்றமோ அதுதான் இயங்கி அந்த நிலப்பரப்பை வந்து பாதுகாக்கக்கூடிய வேலையை, அவங்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய வேலையை பண்ணும். தொடர்ந்து காங்கிரஸ் அரசு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால் அந்த அந்தஸ்துகளை பிடுங்கக்கூடிய வேலைகளை வந்து பண்ணிட்டே இருந்தது. தொடர்ந்து வந்த பாஜக அரசு அந்த மாநில அந்தஸ்து அப்படிங்கிற உரிமையை ஒட்டுமொத்தமாக எடுத்தது. அதுக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டது. அங்கே அச்சுறுத்தல் இருக்கு, மத்திய அரசாங்கத்தினுடைய கீழே அது இருந்தால் தான் சரியாகும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. இன்னொன்று, சிறப்பு அந்தஸ்தாக இருந்த முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவு, அந்த சட்டப்பிரிவை தூக்குறாங்க. அந்த சட்டப்பிரிவு அவர்களுக்கு வந்து சில சிறப்பு விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தது. குறிப்பாக வெளியிலேருந்து யாரும் போய் அங்கே நிலம் வாங்க முடியாது, தொழில் தொடங்குறது இதெல்லாமே சாத்தியம் இல்லை. அந்த மக்களுக்கான நிலம் அது, அந்த மக்கள் தான் அதற்கான முடிவுகளை எடுப்பாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த சிறப்பு அந்தஸ்துகள்லாம் இருந்தது. ஆனால் இந்த சட்டப்பிரிவை மாற்றின பிறகு அங்கே போய் யாரும் நிலம் வாங்கலாம், அங்கே போய் யாரும் தொழில் பண்ணலாம், இந்த கனிம வள கொள்ளை நடத்தலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போ மூன்று நிறுவனங்கள், பெரும் நிறுவனங்கள் அங்கே கனிம வள கொள்ளையை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்போ இதற்கு எதிராகத்தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அவங்க முன்வைக்கக்கூடிய இரண்டு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதை தனி மாநிலமாக நீங்கள் ஆக்கணும். ஏற்கனவே ஜம்மு காஷ்மீர் தனி மாநிலமாக இயங்கிட்டு இருந்தது, அதைத்தான் இப்போ பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஜம்மு காஷ்மீரை தனியாக்கிட்டு லடாக்கை வந்து தனி யூனியன் பிரதேசமாக மாற்றுறாங்க. ஜம்மு காஷ்மீருமே யூனியன் பிரதேசம் மாதிரியாகத்தான் அவங்க இப்போ வரைக்கும் வச்சிருக்கிறாங்க. அதில் தொடர்ந்து எலெக்ஷன் நடத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் லடாக்கை எப்படி பாண்டிச்சேரி இருக்கிறோ அது மாதிரி ஒரு துணைநிலை ஆளுநரை போட்டு அதை நிர்வகிக்கக்கூடிய வேலை, ஒரு அரசாங்க அதிகாரியை போட்டு அந்த மக்களை நிர்வகிக்கக்கூடிய வேலையை, அந்த மாநிலத்தை நிர்வகிக்கக்கூடிய வேலையை செய்யுது. இன்னும் சொல்லப்போனால் பாண்டிச்சேரியில் சட்டமன்றம் இருக்குது, மக்கள் பிரதிநிதிகள் அதில் இருப்பாங்க. ஆனால் லடாக்கில் அப்படி இருக்க முடியாது. அப்படி இல்லை, இருந்த விஷயத்தெல்லாம் ஏற்கனவே கலைச்சிட்டாங்க. அப்போது அங்கே இருக்கக்கூடிய முடிவுகளை எடுக்கக்கூடியது யாருன்னு சொன்னால் துணைநிலை ஆளுநர் தான் அந்த முடிவுகளை வந்து எடுப்பார். அங்கே ஏதாவது தொழில் தொடங்குறதுக்கோ, இப்போ கனிம வள கொள்ளை நடத்தணும்னாலும், இல்லைன்னா வேற சில திட்டங்களை அங்கே கொண்டு வரணும்னாலும் எல்லா முடிவுகளுக்குமே அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அலுவலராக இருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநர் தான் அந்த முடிவுகளை எடுப்பார். மக்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாதுங்க. அப்போ அவங்க என்ன போராடுறாங்கன்னு சொன்னால், நாங்களே செலக்ட் பண்ணுற மாதிரி எங்களுக்கான ஒரு முதல்வர் இங்கே வேணும், எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகள் எங்களுக்கான முடிவுகளை எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கான போராட்டமாக தான் அது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு சொன்னால், சிறப்பு அந்தஸ்தாக இருக்கக்கூடிய ஆறாவது ஒரு பிரிவு இருக்கு. அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோராம் இந்த மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா. இந்த மாநிலங்கள் வடகிழக்கு மாநிலங்களில் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியினருடைய அந்த வாழ்க்கையை, கலாச்சாரத்தை, பண்பாடை காக்கும் விதமாக அந்த கனிம வளங்களை காக்கும்படியாக ஒரு சட்டம் தான், சிறப்பு பிரிவு தான் இந்த ஆறாவது சிறப்பு பிரிவு. அதுலேயும் சொல்லப்போனால் இந்த மாவட்ட வாரியாக அதில் கவுன்சில் அமைக்கப்பட்டிருக்கும். மாவட்ட வாரியாக கவுன்சில்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அந்த பழங்குடியினர் வெவ்வேறு பழங்குடியினராக இருப்பாங்க. ஒட்டுமொத்த மாநிலத்திலையுமே ஒரு பழங்குடியினர் இருக்க மாட்டாங்க. இப்படி பல பிரிவுகள் அவர்களுக்குள்ளால இருக்குது, பல கலாச்சாரங்கள் இருக்குது, மொழி வழக்குகள் இருக்குது. அப்போ அந்த முடிவுகள் அங்கே எதை எதை செய்யணும், குறிப்பாக நீர்வளம், விவசாயம், கனிம வளங்கள், மலை வளங்கள், இதை எல்லாமே முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து அந்த கவுன்சிலுக்கு உண்டு. மத்திய அரசாங்கத்தினுடைய சில உறுப்பினர்கள் வந்து அவங்க தேர்வு பண்ணக்கூடியவங்க சிலர் வந்து அந்த கவுன்சிலில் இருப்பாங்க, ஒவ்வொரு மாவட்ட மாவட்டத்திலையுமே இருப்பாங்க. அப்போ பாராளுமன்றத்துக்கோ சட்டமன்றத்துக்கோ இல்லாத ஒரு சிறப்பு அதிகாரம் வந்து அந்த மாவட்ட கவுன்சிலுக்கு இருக்கு. அது மாதிரியான ஒரு பிரிவை எங்களுக்கு தாங்க. ஏன்னா லடாக்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீத பழங்குடியினர் இருக்கிறதாக சொல்றாங்க. அப்போ அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழியை இதெல்லாம் காப்பாற்றும் விதமாக இந்த பிரிவை நீங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் போராட்டக்காரர்களுடைய மக்களுடைய கோரிக்கையாக இருக்கு. இதுல ஒரு நபரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும். சோனம் வாங்சுக் அப்படிங்கிறவர் அந்த போராட்டத்தினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் யார் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு அடிப்படையிலே ஒரு என்ஜினியர், ஒரு சயின்டிஸ்ட். கல்விக்காகவும் இந்த மக்களுக்காகவும் பல்வேறு வேலைகளை சமுதாய நலனுக்காக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். இன்னும் உங்களுக்கு சொல்ல போனா, த்ரீ இடியட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஹிந்தி திரைப்படம் வந்தது. அதுல அமீர் கான் ஒரு சயின்டிஸ்டாக வந்து நடிச்சிருக்கிறார். தமிழ்ல பார்த்தீங்கன்னா நண்பன் அப்படின்னு ஒரு படம் நம்முடைய சங்கர் சாரை வந்து இயக்குனது. விஜய் அவர்கள் வந்து அதுல ஒரு சயின்டிஸ்டா நடிச்சிருப்பார். சோனம் வாங்சுக்கினுடைய அந்த இன்ஸ்பிரேஷன்ல தான் இந்த கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் ஒரு என்ஜினியரு. பிரான்ஸ்ல வந்து இரண்டு வருடம் இந்த ம மண் சார்ந்த வீடுகள், குடியிருப்புகள்லாம் கட்டுறது எப்படி, இயற்கை சார்ந்து பில்டிங்கள்லாம் கட்டுறது எப்படி அப்படிங்கிற படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறாரு. இந்த லடாக் பகுதியில் மைனஸ் முப்பது டிகிரி செல்சியஸ் அதில் வீடுகள் கட்டி வெதுவெதுப்பாக இருக்கிறது எப்படின்னு சொல்லி அதனுடைய அடிப்படையில் வந்து நிறைய வீடுகள் வந்து இவருடைய தலைமையில் வந்து கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, லடாக்கினுடைய விவசாயிகளுக்கு தண்ணீர் பஞ்சம் ஏற்படக்கூடிய நேரத்தில் அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அங்கே இருக்கக்கூடிய அந்த கல்வியில் தேர்ச்சி விகிதம் வெறும் ஐந்து சதவீதம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அங்கே கல்வி முறையை வந்து வெளியிலேருந்து கொண்டு வந்து திணிச்சது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை அவர் வைக்கிறார். இவருடைய பெரும் முயற்சியினால இருபது வருடங்களில் அது வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதமாக தேர்ச்சி வந்து மாறுது. அங்கே இருக்கக்கூடிய கல்வி கவுன்சிலெல்லாம் இருந்து அதற்கான வேலைகளை வந்து பல காலமும் அவர் பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் அவருக்கு ஆசியாவினுடைய நோபல் பரிசு அப்படின்னு சொல்லக்கூடிய ரமோன் மாக்சேசே அப்படிங்கிற விருது வந்து அவருக்கு வழங்கப்படுது. இது மிகப்பெரிய உயரிய விருது ஆசியாவிலே. இப்படி பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறவர் தான் மக்களுக்கான இந்த போராட்ட களத்தில் இறங்குறாரு. முன்னாலே அவர் போராடி இருக்கிறாரு. ஏற்கனவே ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணாரு. அந்த நேரம் அவர் கைது செய்யப்பட்டு வீட்டு சிறையில் வைக்கப்பட்டார். தொடர்ந்து என்ன பண்றாருன்னா, ஒரு நூற்றி எண்பது நபர்கள் நினைக்கிறேன், இந்த நபர்களோட சலோ டெல்லி அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பேரணியை அவர் வந்து நடத்துகிறார். இதில் அவ அவரும் அவரை சார்ந்த நபர்களும் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்படுறாங்க. எங்கே அவங்கள கைது செய்து வைக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களே வெளியில் சொல்லலை. அப்புறமாக நீதிமன்றத்தில் போய் தான் அவர்களை எல்லாம் மீட்டுறாங்க. அப்போது இந்த மக்கள் பிரச்சனை போராட்டம் வந்து இப்படி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் செப்டம்பர் பத்தாம் தேதி ஒரு உண்ணாவிரதத்தை இவர் அறிவிக்கிறாரு. அவர் கூட பதினைந்து நபர்கள் வந்து இந்த உண்ணாவிரதத்தில் ஈடுபடுறாங்க. ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட இரண்டு நபர்கள் மிகப்பெரிய கவலைக்கிடமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர் அமைப்புகள், அங்கே இருக்கக்கூடிய வர்த்தக அமைப்புகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இந்த இருபத்தி நான்காம் தேதியை கடையடைப்பு பந்து நாட்களாக நம்ம பந்து நாளாக அனுசரிக்கணும் அப்படிங்கிறதுக்கான அழைப்பை வந்து மாநிலம் முழுவதும் விடுக்கிறாங்க. இந்த பந்து நடந்துட்டு இருக்கும் போது தான் இந்த கலவரம் ஏற்படுது. இளைஞர்கள் பேரணியாக போனதாக சொல்றாங்க. இந்த கலவரத்துல கோபம் கொண்ட இளைஞர்கள் அங்க இருக்கக்கூடிய பாஜக கட்டிடத்தை அடிச்சு நொறுக்கி தீக்கிரையாக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்தோம். அது மாதிரி பாஜகவினுடைய அந்த கொடியெல்லாம் எரிக்கக்கூடிய வேலையை செஞ்சாங்க. இதுக்கு பாஜக என்ன குற்றஞ்சாட்டு பண்றாங்கன்னு சொன்னா, பாத்தீங்களா, ராகுல் காந்தி தூண்டி விடக்கூடிய வேலையை வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாரு, ஜென்சி போராட்டத்தை ஜென்சி இளைஞர்களை தூண்டி விட்டது அவர் தான் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் வந்து இந்தியாவை வந்து புதிய தலைமுறை இளைஞர்கள் தான் காப்பாற்றணும், ஜென்சி இளைஞர்கள் தான் காப்பாற்றணும், வருங்கால சந்ததிகள் அவர்களுடைய வேலை வாய்ப்பு எல்லாமே இந்த ஜனநாயகத்தில் தான் இருக்குது அப்படிங்கிற ரீதியாக இந்த ஓட்டுச்சோரிக்கு எதிராக பேசியிருந்தார். அப்போ எதை கொண்டு எங்கே லிங்க் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? அப்ப இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறாங்க. இன்னும் இந்த நபர் சோனம் வாங்சுக் இருக்கார்ல, இவர் வந்து பாகிஸ்தானுடைய கைக்கூலி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேசுகிறாரு. ஏன்னா இந்த வாங்சுக் வந்து பல நாடுகளுக்கும் பிரயாணம் பண்ணி அங்கே வந்து கல்விக்கான விஷயங்கள், பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்கள்லாம் கலந்துக்கிடக்கூடிய ஒரு நபர். அப்படி ஒரு கருத்தரங்களை வந்து பாகிஸ்தானில் கலந்துக்கிட்டு இருக்கிறார். இதை காரணமாக வச்சு இப்படிப்பட்ட தூற்றக்கூடிய வேலையை, பழி போடக்கூடிய வேலையை பாஜக வந்து செஞ்சிட்ருக்கு. மக்கள் தங்களுக்கு ஒரு அரசு வேணும், எங்களுடைய ஆட்கள் தான் எங்களை ஆளணும், நாங்கள் யாரை தேர்வு பண்ணுறோமோ அவங்க தான் எங்களை ஆளணும், எங்களுக்கான சிறப்பு அந்தஸ்து வேணும், எங்களுக்கான கனிம வளங்களை யாரும் கொள்ளையடிக்கக்கூடாது இப்படிங்கிறத முன் வச்சு இந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஆனால் இதையெல்லாம் செவிசாய்க்காம இந்த நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய, சிதைக்கக்கூடிய, அக்கிரமமாக அங்கே மக்களை வந்து ஒடுக்கக்கூடிய வேலையை பாஜகவினுடைய காவி அரசியலை வந்து இந்த பாஜக அரசாங்கம் வந்து பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்முடைய குற்றச்சாட்டு.
தொடர்ந்து பார்ப்போம், இந்த போராட்டம் எப்படி நகரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அவர் வந்து போராட்டத்தை கைவிடுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி சோனம் வாங்சுக் வந்து சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இதை பற்றிய வீடியோக்கள் உங்களுக்கு வழங்குறதுக்கு நாங்கள் காத்திருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு தாங்க. நன்றி, வணக்கம்.